அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குர்ஆன் நமக்குள்ள நுழைஞ்சு நமக்கு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா நமக்கு 4 தகுதிகள் வேணும் அப்படின்னு பார்த்தோம். அதில் முதல் 3 தகுதியை பார்த்துருக்குறோம் இதுவரை. அதில் முதல் தகுதியாக குர்ஆனுக்குள்ளே நம்ம நுழையிறதுக்கு முன்னாடி குர்ஆனுக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற எண்ணத்தில் தாழ்மையோடும் பணியோடும் நம்ம போகணும். ரெண்டாவது தகுதி, முன்முடிவு இல்லாமல் வந்து நம்ம குர்ஆனை அணுகணும். நம்மளோட முன் அனுபவங்களை வச்சு குர்ஆன் இப்படி தான் இதைத்தான் சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம முடிவெடுத்துட்டு நுழையாமல் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த அறிவுகள் எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு பிளாங்காக அதுக்குள்ளே நம்ம நுழையணும். மூன்றாவது தகுதி வந்து குர்ஆனில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற அந்த விஷயங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நம்ம வந்து அந்த குர்ஆனுக்குள்ளே போகணும். அப்புறம் அதை செயல்படுத்த ஆரம்பிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அப்புறம் நான்காவது விஷயம் என்னன்னு பார்த்தா, குர்ஆனை நம்ம அணுகும்போது அதை அணுக முடியாலும் புரிஞ்சுக்கல நினைக்கும் போது புரிஞ்சு கொள்ள முடியாமலும் போகிறதுக்கு என்னெல்லாம் தடையாக இருக்குதோ அந்த தடைகள் எல்லாம் நம்ம உடைக்கணும். 29வது அத்தியாயத்தில் 69வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹதியன்னஹும் சுபுலனா. நமது பாதையில் யார் முயற்சிக்கிறார்களோ அவர்களுக்கு நம்முடைய வழிகளை காட்டுவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த இடத்துல இந்த ஜாஹது, இந்த ஜிஹாதுங்கிற இந்த வார்த்தைக்கு நம்ம அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னாக்கு, நம்மளுடைய ஒட்டுமொத்த உழைப்புகளையும் ஒட்டுமொத்த முயற்சிகளையும் ஃபுல் எஃபர்ட் போட்டு பண்ணுறதுக்கு தான் இந்த ஜிஹாதுங்கிற வார்த்தை வந்து சொல்லப்படும். அப்போ நம்ம குர்ஆனோட நெருங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல் எஃபர்ட் போடணும். அப்படி நம்ம குர்ஆனை நெருங்குறதுக்கான அந்த முயற்சிகளை நம்ம எடுக்கும்போது பல தடைகள் நமக்கு வரும். அந்த தடைகளெல்லாம் உடைச்சி நம்ம எப்படி முன்னேறுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம குர்ஆனை கற்றுக்கொள்றது இருக்குது. அந்த தடைகளில் ரொம்ப முக்கியமான ஒரு தடையை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். 16வது அத்தியாயத்தில் 98வது வசனத்தில், ஃபைதா கராய்த்தல் குர்ஆன ஃபஸ்தஈத் பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். நீங்கள் குர்ஆனை ஓதினால் விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும் பாதுகாவல் தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலகம் முழுக்க நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த வசனம் இருக்குது. எல்லாருமே பேசிக்காக நம்ம எல்லாருமே குர்ஆன் ஓத ஆரம்பிக்கும் போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிற வாசகத்தை சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கக்கூடிய வழக்கம் படிச்சவங்களா தான் நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் அதை வந்து நம்ம உள்ளத்தால் உணர்ந்து உணர்வுபூர்வமாக அதை கேட்குறோமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. அதை உணர்வுபூர்வமாக உளப்பூர்வமாக நம்ம சொல்லாததுனால தான் சும்மா வெறுமனே ஓதுனா மட்டும் போதும் அப்படிங்கிற நிலையிலேயே நம்மளை வந்து அவன் வச்சுட்டான். அது உள்ளே போய் ஆராய்ஞ்சி அதை சிந்திச்சு அதோட அடி ஆழத்துக்கு செல்கிற அளவுக்கு நம்மளை விடாமல் மேலோட்டமாக சும்மா ஓதிட்டு குர்ஆனை மூடி வைக்கிற நிலைமையில மட்டும் நம்மளை வச்சுட்டு இருந்துட்டான். ஏன் அப்படின்னா அந்த அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படிங்கிறத நம்ம உளப்பூர்வமாக உணர்ந்து அது என்ன சொல்ல வருது, அதோட அர்த்தம் என்னங்கிறத உளப்பூர்வமாக உணர்ந்து நம்ம கேட்காததுனால தான் இந்த நிலை. குர்ஆனை வந்து நம்மளை நெருங்க விடாமல் செய்கிறதுக்காகவும் அதோட விஷயங்களை நம்ம புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கணுங்கிறதுக்காகவும் பலவிதமான முயற்சிகளை சைத்தான் எடுப்பான். நம்மளை வழித்தவர செய்கிறது தான் அவனோட வேலையே. நம்மளை வழித்தவர செய்யணுங்கிறதுக்காக பெரும் படைகளோடு அவன் வந்திருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். 17வது அத்தியாயத்தில் 64வது வசனம் அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தஃப்ஸிஸ் மனிஸ்தத்தாய்த மின்ஹும் பிசௌத்திக வஅஜ்லிப் அலைஹிம் பிஹைலிக வரஜிலிக். அவன் பெரும் பெரும் காலாட் படைகளை வச்சிருக்கான், குதிரை படைகளை வச்சிருக்கான், மேலும் சப்தத்தை கொண்டு வழி கெடுக்கிற அந்த முறைகளை கையாளுறான் இப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். நம்மளை வழி கெடுக்கிறதுக்கான எல்லா நுணுக்கங்களையும் அவன் தெரிஞ்சவன். அந்த விஷயத்துல அவன் ரொம்ப ஆற்றல் படைச்சவன். அப்படி ஆற்றல் இருக்கிற அவனோட போட்டி போட்டு பலவீனமாக இருக்கக்கூடிய நம்ம ஜெயிக்க முடியுமான்னு பார்த்தா அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், அவனோட இடையூறுகளை விட்டும் என்கிட்ட நீங்கள் உதவி தேடுங்க, என்ன உதவியெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க, எங்கிட்ட பாதுகாப்பு அவன் விட்டு எங்கிட்ட நீங்கள் பாதுகாப்பு தேடிட்டு இந்த குர்ஆனுக்குள்ளே போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இந்த குர்ஆனை நீ விளங்கணும்னா, அதை நீ புரிஞ்சுக்கணும், அதை நீ சரியான முறையில் உள்வாங்கணும் அப்படின்னா அந்த ஷைத்தானை விட்டும் நீ பாதுகாப்பு தேடணும். ஃபஸ்ட்டு அது உனக்கு கிடைக்கணும். அந்த ஷைத்தான் உன்னை விட்டு விலகி இருந்தால் தான் நீ அதுக்குள்ளே போகும்போது அதை சரியான முறையில் அந்த குர்ஆனை விளங்கிக்க முடியும். அப்படிங்கிறதுக்காக நீ என்கிட்ட ஃபஸ்ட்டு ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடு அப்படின்னு நம்மளுக்கு சொல்லித்தரான். எந்த அளவுக்கு நம்ம மேலே அவன் வந்து அக்கறை உள்ளவனாக இருக்கிறான் அப்படின்னா அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த அளவுக்கு விஷயங்களை, வாழ்வியல் விஷயங்களை சொல்லித் தருவான். அதனால தான் அவனை வந்து ரப்புல் ஆலமீன் சொல்கிறோம். ரப்பு அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா
பார்த்து பார்த்து நம்மளோட அனைத்து விஷயங்களையும் நம்மளை பராமரிக்கிறவன் தான்.
ரப்பு. அதனால தான் அவன் வந்து ரப்புல் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை பற்றி சொல்கிறான். அப்போ வெறுமனே நம்ம வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லிட்டு போகாமல் அதை உணர்வு ரீதியில் எல்லாம் நான் இந்த குர்ஆனை விளங்கி நல்ல முறையில் இதை வந்து என்னோடய வாழ்வியலை நான் ஆக்கணும் அப்படிங்கிற ஆசையில் இந்த குர்ஆனுக்குள்ள நான் நுழைய போகிறேன். அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த ஷைத்தான், அந்த வெளிக்கெடுக்கக்கூடிய அந்த ஷைத்தானை விட்டும் என்னை நீ பாதுகாத்து தா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட முழுசாக சரணடைஞ்சு உளப்பூர்வமான முறையில் அந்த துவாவை நம்ம செஞ்சு போனோம் அப்படின்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷைத்தானை விட்டும் நம்மளை பாதுகாத்து அந்த குர்ஆனை சரியாக விளங்குறதுக்கு நம்மளுக்கு ரப்பு உதவி செய்வான். ஏன்னா ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கா, அன்னல்லாஹ லா யஸ்தஜீபு துஆம் மின் கப்லின் காஃபில். பொடுபோக்கான உள்ளத்திலிருந்து வரக்கூடிய அந்த துவாக்கு வந்து அல்லாஹ் வந்து பதிலளிக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம கவனக்குறைவாக இல்லாமல் உளப்பூர்வமாக அல்லாட்ட அந்த துவாவை நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாவுக்கு நமக்கு பதிலளிப்பான். இல்லை குர்ஆன்ல சொல்லி காட்டும்போது கூட உஜீபு தஅவத்த தாஇ இதா தஆன், அழைப்பவரின் அழைப்புக்கு நான் பதிலளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான்.
அப்போ அல்லாட்ட வந்து நம்ம உளப்பூர்வமாக கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த துவாக்கை வந்து பதிலளிப்பான், அதை ஏற்றுக்கிருவான். ஷைத்தானுடைய சூழ்ச்சிகள் எல்லா சூழ்ச்சிகளையும் விட்டும் நம்ம வந்து அல்லாஹ் பாதுகாப்பான். எத்தனையோ நபிமார்கள் அவங்களுடைய கஷ்ட காலங்கள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா துவா செஞ்சுருக்காங்க. அந்த துவாக்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து பதிலளிச்சதாகவும் சொல்லி காட்டுறான். சூரத்துல் அம்பியாவில் வந்து அல்லாஹ் வந்து அந்த நபிமார்கள் கேட்ட துவாக்களையும் அதுக்கு அவன் வந்து பதிலளிச்சதையும் நமக்கு வந்து விளக்கி காட்டுறான். ஃபர்ஸ்ட் அந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்ட அந்த துவாவை வந்து அல்லாஹ் சொல்கிறான், அன்னி மஸ்ஸனி அத்துர்ரு வாங்க ரஹ்மர் ராஹிமீன். அதாவது அய்யூப் நபி வந்து கேட்டிருக்கிறாங்க, யா அல்லாஹ் என்னை வந்து எனக்கு வந்து துன்பம் ஏற்பட்டுருச்சு, நீயே கருணையாளருக்கெல்லாம் மிக பெரும் கருணையாளன் அப்படின்னு சொல்லிட்டு அய்யூப் நபி வந்து கேட்பாங்க. அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிலளிக்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு ஃபகஷஃப்னா மா ஃபீஹி மின் துர்ர். அவருக்கு நம்ம பதிலளிச்சோம், அவருக்கு ஏற்பட்ட துன்பத்தை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அப்புறம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துவா பற்றி அல்லாஹ் சொல்கிறான், ஃபனாதா ஃபி ஸுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினஸ் ஸாலிமீன். உன்னை தவிர எந்த கடவுளும் இல்லை, நீயே தூயவன், நான் அநியாயக்காரரில் ஒருவனாக ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அந்த மீனோட வயிற்றுல இருக்கும்போது. அப்போ அல்லாஹ் என்ன சொன்னா, ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம். அவருக்கு நம்ம வந்து பதிலளித்தோம், அவரோட துன்பத்திலிருந்து அவரை வந்து நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி காட்டுறான். அதோட முடிக்காம அல்லாஹ் என்ன சொல்றான், அதுக்கு அடுத்து அந்த வசனத்தோட அந்த வாக்கியத்தோட தொடரா, ஓகே தாலிக நுஞ்சில் முஃமினீன், இப்படிதான் நம்ம இறை நம்பிக்கையாளர்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுறான். இந்த வார்த்தையிலிருந்து நம்மளுக்கு அல்லாஹ் வந்து உணர்த்துறது என்ன அப்படின்னா, நபிமார்களுக்கு மட்டும் இல்லை, மூமினா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே, எல்லா மக்களுக்குமே நான் இப்படிதான் அவங்க வந்து அவங்களுடைய கஷ்ட காலத்துல எங்கிட்ட அவங்க துவா செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுடைய துன்பத்தையும் கஷ்டங்களையும் நான் நீக்குவேன், அவங்களுடைய துவாக்கு நான் பதிலளிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜக்கரியா நபியை பத்தி சொல்லி காட்டுறான். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வஅன்த கைருல் வாரிசீன் அப்படி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து கேட்பாங்க. அப்போ அல்லாஹ் சொல்லுவான், ஃபஸ்தஜப்னா லஹு வஹப்னா லஹு யஹ்யா, என் இறைவா என்னை தன்னந்தனியா என்னை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அப்போ வந்து அல்லாஹ் என்ன சொல்லுவான், அவருக்கு வந்து நம்ம பதிலளிச்சோம், யஹ்யாவை வாரிசா கொடுத்தோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இப்படி நம்ம வந்து உளப்பூர்வமா அல்லாட்ட வந்து ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு தேடிட்டு நம்ம இந்த குர்ஆனுக்குள்ள போகும்போது எந்த தடையும் இல்லாம குர்ஆனை சரியான முறையில அழகா நம்ம வந்து விளங்கிக்கிறலாம் இன்ஷா அல்லாஹ். இன்னும் சொல்லணும்னா ஷைத்தான் வழிகெடுக்கிறதுக்கு தேர்ந்தெடுக்கிற முத வகையினரே யாருன்னு பார்த்தா குர்ஆன் ஓதக்கூடியவங்கள தானா. யார் நேர்வழியில் இருக்கிறாங்களோ அவங்க தான் அவனோட டார்கெட்டு. யார் அல்லாஹ்வோட பாதையில முன்னேறி போறாங்களோ அவங்கள தான் அவன் வந்து வழிகெடுக்க முயற்சி செய்வான். ஆல்ரெடி வழிகேட்டில் இருக்கிறவன் அவனோட நப்சே அவனை வழிகெடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவான். நல்ல மக்களை வழிகெடுக்கிறது தான் அவனுடைய முதல் இலக்கு. நேர்வழி தான் நமக்கு இம்மை மறுமை வாழ்க்கைக்கு வெற்றி தரக்கூடியது. அந்த நேர்வழியை தான் நம்ம ஒவ்வொரு தொழுகையிலையுமே ஒவ்வொரு ரக்காத்துகள்லையுமே நம்ம கேட்குறோம். அப்படிப்பட்ட அந்த நேர்வழியில வந்து உட்கார்றது தான் அவனோட வேலையே. அல்லாஹ் சொல்றான், 7வது அத்தியாயம் 16வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கால ஃபபிமா அகுவைத்தனி லஅக்உதன்ன லஹும் சிராத்தகல் முஸ்தகீம். நீ என்னை வழிகேட்டில் விட்டுட்டதால அவர்களுக்கான உனது நேர்வான வழியில் அமர்ந்து கொள்வேன் அப்படின்னு அல்லாட்ட சொல்லியிருக்கிறான். அப்போ நேரான பாதை அப்படின்னா என்னன்னு பார்த்தா குர்ஆன் தான். குர்ஆன்ல தான் நம்மளுக்கு வந்து அத்தனை நேரான பாதைகளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குமிச்சு வச்சிருக்கான். அப்போ குர்ஆனை படிக்கிறவங்க தான் அவனோட முதல் டார்கெட்டு. குர்ஆனை நெருங்க விடாமலும் அதோட பொக்கிஷங்களை வந்து நம்ம கண்டறியாமலும் நிறைய இடைஞ்சல்களை நமக்கு செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால நம்ம ரப்புட்ட வந்து முழுசா பொறுப்பு ஒப்படைக்கணும். இப்படி நம்ம அல்லாட்ட வந்து நம்ம பொறுப்பை ஒப்படைக்கும் போது குர்ஆனை நெருங்க விடாமல் இருக்கக்கூடிய இந்த ஷைத்தானை விட்டும் எனக்கு நீ பாதுகாப்பு தான் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அல்லாட்ட முழுசா பொறுப்பை ஒப்படைச்சிடணும். இப்படி வந்து நம்ம வந்து இறைவன்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கலன்னா நம்ம வந்து குர்ஆனை நெருங்க முடியாது. இந்த நேரான பாதைக்கு வந்து இந்த சுராத்துல் முஸ்தகீமுக்கு வந்து நம்ம வந்து நேரடியான அர்த்தம் வைக்கணும் அப்படின்னா அதை 3 விதமாக வைக்கலாம். ஒன்று அல்லாஹ்வுடைய நினைவு, அல்லாஹ்வுடைய சிந்தனை. 2 அல்லாஹ்வுடைய வார்த்தை. 3 வந்து அல்லாஹ்வுடைய உரையாடல். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக படைச்சிருக்கக்கூடிய இந்த வானம், பூமி, மலைகள், நீர், நிலங்கள், இந்த விஷயங்களுக்காகலாம் நம்ம யோசிச்சு யோசிச்சு நம்மளுடைய உடல் உறுப்புகள் இப்படி நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கும் இந்த ஒவ்வொரு அருட்கொடைகளுக்கும் நம்ம அதையெல்லாம் யோசிச்சு யோசிச்சு சிந்திச்சு சிந்திச்சு நன்றி செலுத்தக்கூடியவங்களா இருக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம சிந்திக்கிறதும் ஒரு நேர்வழி தான். அல்லாஹ்வை பற்றி சிந்திக்கிறதும், நமக்கு அல்லாஹ் செஞ்ச அந்த அருள்களை பற்றி நம்ம சிந்திக்கிறதும் அல்லாஹுடைய நேர்வழி தான். இப்படி இந்த சிந்தனையில வந்து நம்மளுக்கு குழப்பம் ஏற்படுத்துறதுக்காக வருவான் ஷைத்தான். ஒரு ஹதீஸ்ல வந்து ரசூல்லா சொல்றாங்க,
இதை படைச்சது யார் அப்படின்னு கேட்கும்போது இதை படைச்சது அல்லாஹ் அப்படிங்கும்போது அப்புறம் இன்னொன்று சொல்லி இதை படைச்சது யாருங்கும்போது அல்லாஹ்னு சொல்லிட்டு அப்புறம் வரிசைக்கு அல்லான்னு சொல்லிட்டு வந்துட்டு கடைசியாக
மன் ஹலக ரப்புக்கு, உன்னுடைய இறைவனை படைச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில கேள்வியை கொண்டு வந்து நிப்பாட்டுவான். இப்போ இந்த மாதிரி சிந்தனை உங்களுக்கு எப்போ வந்துருச்சோ அப்படி வரவுமே தஅவீத் பில்லாஹ், அல்லாஹ்விட்ட வந்து நீங்க வந்து பாதுகாப்பு தேடிக்கிறீங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி சிந்தனைகள் மூலியமா அந்த நேர்வழி, அந்த சிந்தனைங்கிறது ஒரு நேர்வழி, அல்லாஹுடைய சிந்தனைங்கிறது. அப்படி அல்லாஹுடைய சிந்தனையை சிந்திச்சுட்டு வரும்போது அந்த நேர்வழியில வந்து உட்காந்து நம்மக்கிட்ட வந்து இந்த மாதிரி தவறான சிந்தனைகளை போட்டு நம்மளை வந்து வழிகெடுக்க பார்ப்பான். இப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல ரசூல்லா என்ன சொல்லியிருக்கிறாங்க, தஅவீத் பில்லாஹ், அல்லாஹ்ட்ட வந்து இந்த மாதிரி உணர்வு உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்ட்ட நீங்க வந்து பாதுகாப்பு தேடிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி தந்திருக்கிறாங்க. இப்படி ஷைத்தான் வந்து கேள்வி அறிவாளித்தனமாக கேள்வி கேட்கறது மாதிரி நம்மக்கிட்ட கேள்வி எழுப்புவான். இந்த மாதிரி தான் பகுத்தறிவு மிக்கவங்கன்னு சொல்லிக்கிற சிலருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தோம் அப்படின்னா அவங்க பகுத்தறிவாளர்கள் இல்லை, முட்டாள்கள் தான் அப்படி கேட்க முடியும். படைப்பாளனுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கணத்துக்குள்ளே கேள்வி கேட்டால் முட்டாள்கள் தான் அதை கேட்க முடியும், அறிவாளிகள் வந்து அதை கேட்க முடியாது. இப்போ சதுரத்துக்கு வந்து 4 கோணம்னு சொல்லுவோம், செவ்வகத்துக்கு 4 கோணம்னு சொல்லுவோம், முக்கோணத்துக்கு எதுனா 3 சொல்லுவோம். வட்டத்துக்கு கோணம் அப்படி கேட்டோம் அப்படின்னா இருக்காது. கோணமே அதில் இல்லைங்கும்போது அதில் எப்படி கேள்வி வைக்க முடியும்? வட்டத்துக்கு ஏது கோணம்? வட்டம் வட்டம் தான். அந்த மாதிரி எல்லாத்தையும் படைச்சவன் தான் கடவுள். யாராலையோ படைக்கப்பட்டிருந்தா அது கடவுள் கிடையாது. இந்த சிராத்துல் முஸ்தகிமா இருக்கக்கூடிய அல்லாஹுடைய சிந்தனைக்கும் நம்ம வந்து அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டோம். அப்புறம் அல்லாஹுடைய வார்த்தைக்கும் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லிட்டோம். அப்புறம் அல்லாஹுடைய உரையாடலான அந்த தொழுகை, அந்த தொழுகைக்குள்ளே எப்படி வருவான் அப்படின்னா, இப்போ தொழுதுட்டு இருக்கும்போது நமக்கு வந்து நிறைய குழப்பங்கள் ஏற்படும், தேவையில்லாத சிந்தனைகள் வரும், மறந்திருந்த மற்ற விஷயங்கள்லாம் அப்போ தான் நிறைய விஷயங்கள் நமக்கு நினைவுக்கு வரும். இப்படி நம்ம தொழுகையில் வந்து தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு நம்மளை வந்து அந்த நேரான பாதையில் வந்து நம்மளை வழிகெடுக்க பார்ப்பான். ரசூல்லா வந்து சொல்லியிருக்கிறாங்க, தொழுகைகளை கெடுக்கக்கூடிய இந்த மாதிரி தொழுகையில் வந்து பல சிந்தனைகளை போடக்கூடிய ஷைத்தான்கள் இருக்கிறாங்க. யுகாலு லஹு ஹின்சப், அந்த ஷைத்தான்களுக்கு வந்து ஹின்சப் அப்படின்னு சொல்லப்படும். அப்போ ஃபைதா அஹஸஸ்தஹு ஃபதஅவித் பில்லாஹ், அந்த மாதிரி உங்களுக்கு வந்து உணர்வு வந்துச்சு, இந்த குழப்பங்கள் வந்துச்சு, தேவையற்ற சிந்தனைகள் தொழுகையில வருது அப்படின்னா நீங்கள் வந்து உடனே அல்லாஹ்ட்ட பாதுகாப்பு தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்படி நேரான வழியாக இருக்கக்கூடிய அல்லாஹுடைய சிந்தனை, திக்ருல்லாஹ், அல்லாஹுடைய அந்த உரையாடல் தொழுகை, அல்லாஹுடைய வார்த்தையான அந்த குர்ஆன், இந்த மாதிரியான அந்த மூன்று விதமான அந்த நேரான வழிக்குள்ளேயும் வந்து உட்கார்ந்து நம்மளை வழிகெடுக்கிறது தான் அவனுடைய முக்கியமான வேலையாக இருக்குது. அப்போ நாம் போகக்கூடிய இந்த நேரான பாதை வந்து அவ்வளோ ஈஸியானது இல்லை. நம்மளை வழிகட்டில் விழணுங்கிறதுக்காகவே பெரும் போராட்டத்தோட அந்த ஏமாத்துக்கார அந்த ஷைத்தான் வந்து நம்மளோட அந்த நேரான பாதையில் நமக்காக காத்துட்டு இருக்கிறான். அந்த நேரான பாதையில் ஒரு தடையாக அவன் இருந்துட்டு இருக்கிறான். அந்த தடையை நம்ம உடைச்சி எப்படி முன்னேறணும் அப்படிங்கிறது தான் விஷயம். அப்போ நமக்குள்ளே பல வழிகளில் வருவான். ஓதிட்டு இருக்கும்போது மூடி வச்சுட்டு வேலையை பாரு, வேறு வேலையை பாரு, அப்புறம் ஓதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயமான பல எண்ணங்களை நம்மளுக்கு வந்து உள்ளத்தில் போட்டு வழிகெடுக்கவும் திசை திருப்பவும் பார்ப்பான். அப்படி தானே நம்ம வாப்பா அம்மாவை ஏமாத்தினா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அப்படி தான் ஏமாத்தினான். ஆசை வார்த்தைகளை காட்டி இந்த மரத்துக்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா மலக்குகள் ஆயிடுவே, நிரந்தரமாக அந்த சொர்க்கத்தில் இருந்துருவேங்கிறதுனால தான் அல்லாஹ் வந்து உங்களை அதை நெருங்க வேணாம்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டி அவங்கள நம்ப வச்சு ஏமாற்றி அவங்கள வந்து அந்த சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றினான். அவன் சொன்னதை அவங்க நம்பி அவங்க செஞ்சிட்டதுனால கடைசியில் அவங்க வந்து சொர்க்கத்திலிருந்து வெளியேறக்கூடிய நிலைமை ஏற்பட்டுச்சு. அப்படியே நம்மளை நம்ப வைக்கிறதுக்காக உண்மை மாதிரியே நமக்கு தோற்றம், உண்மை மாதிரியே பேசுவான். ஆனால் அவன் பேசுகிறது எல்லாமே பொய் தான். அவன் ஏமாத்துக்காரன். அவனுக்கு வந்து குரூர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. ஏமாற்றுக்காரன், குரூர் அப்படின்னா ஏமாற்றுக்காரன். எப்படி நம்ம வாப்பா அம்மா பொய் சொல்லி இப்படி ஏமாத்துறானோ அது போல் நம்மக்கிட்டேயும் வந்து எதையாவது சொல்லி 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 நம்மளை வந்து வழி கெடுக்கிறதுக்கு பார்ப்பான், நம்மளை ஏமாற்ற பார்ப்பான். அவன் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களுக்கு நம்ம கட்டுப்பட்டுறாம யோசித்து அந்த வார்த்தையை, அவன் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு எதிர்த்து நம்ம வந்து செயல்படணும். நாம ஷைத்தானோட போட்டி போட நல்ல உத்வேகத்தை தரக்கூடிய ஒரு வசனத்தை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். ஷைத்தானும் மனிதர்களும் நடத்துகிற அந்த உரையாடல், நரகத்திலிருந்து ஷைத்தானும் மனிதர்களும் நடத்தக்கூடிய அந்த உரையாடல்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வகால ஷைத்தானு லம்மா குலியல் அம்ரு இன்னல்லாஹ வஅதக்கும் வஅதல் ஹக் வஅதக்கும் ஃபஅக்லஃப்துக்கும். சைத்தான் சொல்கிறான், அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிச்சான், அது உண்மையான வாக்கு. ஆனால் நான் உங்களுக்கு வாக்களித்தேன், ஆனால் அது வந்து உங்களுக்கு நான் வந்து மாறு செஞ்சுட்டேன். ஒமா கான லி அலைக்கும் மின் சுல்தான், எனக்கு வந்து உங்கள் மேலே எந்த அதிகாரமே இல்லை. இல்லை அந்த அழவுத்துக்கும் ஃபஸ்தஜப்தும் லீ, நான் உங்களை கூப்பிட்டேன், நீங்கள் எனக்கு பதிலளிச்சிட்டீங்க, கூப்பிடுறதை தவிர எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிடுவான். அப்போ அவனோட பேச்சுக்கு கட்டுப்படுறதும் அதை தட்டி விடுறதும் நம்மளோட கையில் தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தோம் அப்படின்னா அவனை வீழ்த்திடலாம். அது ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் இல்லை, சுலபமான விஷயந்தான். இது விஷயம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். 4வது அத்தியாயம் 76வது வசனத்தில், இன்ன கைத ஷைத்தானி கான லாயிஃபா, நிச்சயமாக சைத்தானுடைய சூழ்ச்சி வந்து ரொம்பவும் பலகீனமானதாக தான் இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போது அவனுடைய சூழ்ச்சிகளை வந்து நம்ம சுதாரிச்சுக்கிட்டு அல்லாட்ட நம்ம உதவி தேடணும் அப்படின்னா அவனுடைய சூழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து ரொம்ப சுலபமாக போய் அடிச்சிடலாம் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நம்மளுக்கு சொல்கிறான், நமக்கு வழிகாட்டுறான்.
அல்ஹம்துலில்லாஹ்.